உங்க எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பரபரப்பான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்கள் மற்றும் அவ்வப்போதைய செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. பிரபல யூடியூபர், ஆல்டர்னேட் ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் வந்து இன்றைக்கு அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு முக்கியமான செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தான் வந்திருந்தேன். சவுக்கு சங்கர் மீது கோயம்புத்தூரிலே சைபர் கிரைம் காவல்துறை பிரிவு ஒரு வழக்கு பதிவு பதிவு செய்திருக்கிறது. அந்த வழக்கு பதிவு செய்து குறைந்த கொஞ்ச நாளாக ஆனதாக தெரிகிறது. அதில் வந்து குறிப்பாக வந்து பெண் காவலர்களையும் காவல்துறையினரையும் அவமதிக்கும் விதமாக பதிவுகள் இட்டதாகவும் வீடியோக்களில் பேசுவதாக, காணொலிகளில் பேசியதாகவும் சவுக்கு சங்கர் மீது ஏற்கனவே ப வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கிலே வந்து சவுக்கு சங்கரை வந்து Kovai cyber crime, Coimbatore cyber crime பிரிவு காவல்துறையினர் வந்து கைது செய்ய வேண்டும் என்று காத்திருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே வந்து சவுக்கு சங்கர் வந்து தன்னுடைய பணி நிமித்தமாக அடிக்கடி தேனிக்கு போய் வந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வந்து காவல்துறைக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் இன்று அதிகாலை தேனியிலே வந்து ஒரு லாட்ஜ், ஒரு மூன்று மணி அளவிலே வந்து ஒரு ஒரு தனியார் விடுதியிலிருந்து சவுக்கு சங்கரும் அவருடைய சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. அதிகாலை மூன்று மணிக்கு கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் வந்து இப்பொழுது வந்து சாலை மார்க்கமாக வந்து கோயம்புத்தூருக்கு கொண்டு செல்லப்படுவதாக தகவல்கள் சொல்லு சொல்கின்றன. கோயிலை வந்து இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, அதனால் அவர் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு ரிமாண்ட் செய்யப்படுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பலமுறை தேனிக்கு வந்து சென்று அவர் வந்து சென்றிருப்பதாகவும் அவரை கண்காணித்து வந்து காவல்துறையினர் வந்து இன்று காலை அதிரடியாக மூன்று மணிக்கு அவரை கைது செய்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று இரவு வந்து கோவையிலிருந்து தேனியிலே சென்று கேம்ப் செய்து கொண்டிருந்த சைபர் கிரைம் கோவை காவல்துறை பிரிவினர் வந்து இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிகிறது. சமீப நாட்களிலே வந்து சவுக்கு சங்கர் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து மிக மிக கடுமையான பிரச்சாரங்கள் மற்றும் காணொலிகளை வெளியிட்டு வருகிறார் என்பது இதில் மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக முதலமைச்சரையும் துணை முதல்வராக ஆகக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், அதாவது திமுக இளைஞரணி தலைவர் மற்றும் தமிழக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து பல கருத்துக்களை வந்து சவுக்கு சங்கர் தெரிவித்து வந்திருக்கிறார். அந்த கருத்துக்கள் வந்து பல கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களாக இருக்கின்றன என்பதில் எந்த சந்தேகமில்லை. இன்றைய அளவிலே வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்பு பத்திரிகையாளர், ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஜேர்னலிஸ்டாக தன்னை வந்து மிக மிக ஆழமாக வேரூன்றி காலூன்றி பதித்திருக்கிறார் சவுக்கு சங்கர் என்றால் அது மிக மிகையாகாது. ஆரம்பத்திலிருந்தே சவுக்கு சங்கரை பொறுத்தவரை அவர் வந்து இந்த அன்றைய அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தான் எடுத்து வந்திருக்கிறார் என்பதை குறிப்பாக பார்க்க வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரை Edappadi Palanisami முதல்வராக இருந்த பொழுது கூட அப்பொழுதைய ஆட்சியை வந்து மிக மிக கடுமையாக எதிர்த்து வந்த சவுக்கு சங்கர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக அப்போது ஒரு நிலை எடுத்திருந்தார். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைத்த பிறகு அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி யூட்டர்ன் அடித்து இப்பொழுது வந்து திமுக எதிர்ப்பாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார். சமீப காலங்களிலே வந்து அதிமுகவுக்கு மிக மிக கடுமையான ஆதரவை தெரிவித்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னுமே சொல்ல போனால் பாராளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஒரு பிரசாரம் செய்வதை போலவே அந்த அந்த நிலையிலேயே தன்னுடைய நிலைப்படுத்தி கொண்டு சவுக்கு மீடியா என்று தன்னுடைய பத்திரிகை நிறுவனம் வந்து பெரிய அளவில் வந்து திராவிட மன்னிக்கவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை பேட்டி எடுப்பது, அவர்களுடைய வெற்றிக்கான வழிகளை எடுத்துச் சொல்லுவது என்ற அளவிலே வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருந்தார் என்பது சந்தேகம் கிடையாது. சமீப காலங்களிலே கிடை குறிப்பாக தேர்தல் முடிந்த பிறகு வந்து இன்னும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான நிலைப்பாடை வந்து இன்னும் கடுமையாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். மத்திய மத்திய அரசை பொறுத்தவரை Narendra Modi, பிரதமர் Narendra Modi மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மிக மிக கடுமையான கருத்துக்களை எப்போதும் எடுத்து வந்திருக்கிறார் என்பதில் சந்தேகமே கிடையாது. மத்திய அரசை பொறுத்தவரை அல்லது தேசிய அரசியலை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு Congress ஆதரவு நிலைப்பாடு எடுத்தார் என்று சொல்ல வேண்டும். இதில் ஒன்று இன்னொன்று குறிப்பாக பார்க்க வேண்டும். அவருடைய சொந்தக்காரர் தான் வந்து சசிகாந்த் செந்தில், அதாவது கர்நாடக மாநிலத்திலே வந்து Congress கட்சி வெற்றி பெறுவதற்கு பெரிய உதவியாக இருந்து அந்த பிரசாரங்களை மேற்கொண்ட சசிகாந்த் செந்தில் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமீபத்திய பாராளுமன்ற தேர்தலில் வந்து திருவள்ளூர் தனித்தொகுதியிலே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு இருக்கிறார். திருவள்ளூர் தொகுதியிலே வந்து சசிகாந்த் செந்தில் தான் Congress வேட்பாளர். அவர் வெற்றி பெறக்கூடும் என்று தெரிகிறது. இது ஒரு கூடுதல் தகவல் தான். இப்படி எல்லா கட்சிகளிலுமே தனக்கு நண்பர்களும் எதிரிகளும் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சசிகாந்த் மன்னிக்கவும் சவுக்கு சங்கரை பொறுத்தவரை இந்த கைது வந்து எப்படி அவருடைய அவருடைய அந்த சவுக்கு மீடியா என்ற அந்த பத்திரிகை குழுமத்தை வந்து எப்படி பாதிக்கும் என்பதை குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும். சமீப நாட்களிலே வந்து சவுக்கு சங்கர் உடைய குழுவிலே பணியாற்றிய பல பத்திரிகையாளர்கள் மற்றும் அவரோடு அவரோட அலுவலகத்தில் இருக்கும் பலருமே வந்து குறிவைக்கப்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. அவரிடம் எடிட்டராக பணியாற்ற பணியாற்றிய அப்துல் முத்தலீஃப் என்பவர் வந்து சமீப நாட்களிலே வந்து த சவுக்கு மீடியாவிலிருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த குழுமத்தை விட்டு சென்று விட்டார் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படியாக பல அழுத்தங்கள் வந்து தொடர்ந்து சவுக்கு மீடியா மீது இருந்து கொண்டிருக்கிறது, ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து, தமிழக அரசு தரப்பிலிருந்து என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஏற்கனவே வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து விடுதலையானார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை போலவே இப்பொழுதும் வந்து இந்த டெஸ்ட் ஆஃப் லா என்று சொல்லுவார்கள், அதாவது நீதிமன்றத்தினுடைய அந்த கண்ணோட்டத்திலே இந்த கைது சரியாக இருக்கிறதா, நிலைநிற்கிறதா, இல்லை வந்து நீதிமன்றத்தில் அவர் விடுதலை செய்யப்படுவாரா என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அநேகமாக வரும் நாட்களிலே, அதாவது திங்கள் செவ்வாய் அந்த இரண்டு மூன்று நாட்களிலே வந்து சவுக்கு சங்கருக்கு சார்பாக சார்பாக எந்த வழக்கறிஞர் ஆஜராவார், அவர்கள் வந்து வழக்கை எப்படி நடத்துவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சைபர் கிரைம் குற்றங்களில் வந்து கடுமையான குற்றங்கள் கூட இருக்கின்றன. இதனால் அவதூறு குற்றங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கோர்ட்டில் வந்து நிற்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. அவதூறு குற்றம்ங்கிறது வந்து ஒரு எப்பவுமே வந்து ஒரு சப்ஜெக்டிவான குற்றம். யார் நீதிபதியாக இருக்கிறார்களோ அந்த நீதிபதியுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தே அது வந்து ஒரு கடுமையான குற்றமா இல்லை, அது வெறும் ஒரு கிரிட்டிசிசம், வெறும் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிப்பது என்பது எந்த விதத்திலும் ஒரு குற்றவியல் குற்றமாகாது என்ற ரீதியிலே வந்து அந்த வழக்கை வந்து நீதிமன்ற நீதிபதி அணுகினால் இந்த வழக்கிலிருந்து சவுக்கு சங்கர் எதிர் எளிதிலே ஜாமீன் பெற்றுவிடுவார் என்பதில் சந்தேகம் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எப்படி நிகழ்வுகள் நடக்கின்றன என்ற. அது மட்டுமல்ல, சவுக்கு சங்கரை பொறுத்தவரை அவரோட நிலைப்பாடுகளை வந்து மிக மிக வேகமாக மாற்றுவதிலும் கூட அவர் எப்பொழுதுமே வந்து பெயர் பெற்றிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். நாம் சொன்னது போல ஆரம்பத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளராக இருந்தார். அதன் பிறகு சமீப காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளராக இருந்தார். திரா பாஜகவை பொறுத்தவரை தமிழக அளவிலே பாஜகவை மிக மிக கடுமையாக எதிர்த்து வந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai யை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். தேசிய அளவில் வந்து பிரதமர் மோடி மற்றும் பாஜக அரசு மீண்டும் வெல்லுவதிலே வந்து தனக்கு விருப்பம் இல்லை என்று வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். இப்படியாக தன்னை வந்து ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஜேர்னலிஸ்ட், அதாவது சர்வதேச அளவிலே வந்து ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் எட்வர்ட்ஸ் எட்வர்ட் ஸ்னோடன் என்ற ஒரு பத்திரிகையாளர் வந்து பல உலக நாடுகள் உலகத் தலைவர்களுக்கு எதிரான விஷயங்கள் எல்லாம் சேகரித்து அந்த விஷயங்களை வந்து அவ்வப்போது வெளியிட்டு வந்து உலகத் தலைவர்களுக்கு பெரும் தலைவலி கொடுத்து கொண்டிருந்தது போல தமிழக அளவிலே வந்து பல செய்திகள் தன்னுடைய கைவசம் வைத்துக் கொண்டு தன் முன்னால் வந்து காவல்துறையிலே பணியாற்றினார். அந்த காவல்துறை பணியாற்றுதலின் மூலம் தனக்கு கொடுத்த அந்த கான்டாக்ட்ஸ், அந்த காவல்துறை அதிகாரியுடைய நட்பு, அதிகார வர்க்கத்தினுடைய நட்பு, அரசியல்வாதிகளுடைய நட்பு, இவற்றையெல்லாம் ப பயன்படுத்தி ஒரு பத்திரிகை சாம்ராஜ்யத்தை வந்து சவுக்கு சங்கர் உருவாக்கி இருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலையை வந்து இங்கே எங்க எந்த ஒரு பெரிய தமிழ் பத்திரிகை குழுமமோ, அதாவது அது பிரிண்ட் ஆகட்டும் அல்லது டெலிவிஷன் ஆகட்டும், இந்த இரண்டு விதமான மீடியாக்களிலும் வந்து அரசுக்கு எதிரான பெரிய அளவிலே கருத்துக்கள் வெளிவருவதில்லை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த நிலையிலே வந்து இங்கே வந்து அது அது அதுதான் சவுக்கு சங்கருடைய அந்த ஒரு வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது சொல்லலாம். சவுக்கு சங்கருடைய பத்திரிகை பேட்டிகளாகட்டும் அல்ல தொலைக்காட்சி யூடியூப் பேட்டிகளாகட்டும் பெரிதும் மக்களால் ஆவலாக எதிர் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. பல பொதுவெளிகளாகட்டும், பல பேருந்துகளாகட்டும் அல்ல பப்ளிக் பிளேசஸ் ஆகட்டும், அங்கெல்லாம் கூட மக்கள் வந்து அந்த மொபைல் போனிலே வந்து சவுக்கு சங்கருடைய வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று சொன்னால் தெரியவில்லை என்றாலும் கூட தமிழக தற்போதைய கட்டமைப்பு, மீடியா கட்டமைப்பு பொறுத்தவரை உறுதியாக சவுக்கு சங்கர் வந்து ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் என்று தன்னை நிலைப்படுத்தி வெற்றிகரமாக நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று நன்றாக தெரிந்திருக்கிறது. வரும் நாட்களிலே வந்து அவர் அரசியல் பிரவேசம் கூட செய்வதாக அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து ஒரு அரசியல் அமைப்பு அல்லது ஒரு பொதுநல அமைப்பை ஒன்று தொடங்கிவிட்டு அந்த பொதுநல அமைப்பின் மூலமாக தேர்தலிலே கூட பங்கெடுக்க முயற்சிகள் செய்து செய்வார் என்று கருத்துக்கள் சொன்னன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே சவுக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி கூட்டணிகளோடு வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திப்பார் என்று கூட கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி பலவிதமான பல முறை அல்லது பல விஷயங்களிலுமே வந்து ஆளும் கட்சிக்கு தொடர்ந்து தலைவலியாக இருந்து கொண்டிருக்கும் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதன் மூலம் எப்படி இனி களம் மாறும், எப்படி வந்து அவருடைய கருத்துக்கள் மாறும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த கைதை பற்றி உங்களுடைய கருத்து என்பதை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்னது போல அந்த test of court, test of judicial review, நீதிமன்றங்களுடைய பார்வையிலே வந்து இந்த கைது நிலை நிற்கிறதா அல்லது அவர் விடுதலை செய்ய செய்யப்படுவார் விட்டுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக மீடியா களத்தை பொறுத்தவரை ஒரு சுவையான ஒரு கட்டத்தில் இருக்கிறது. சவுக்கு சங்கர் வந்து இதில் வந்து வெற்றிகரமாக வெளிவருகிறாரா அல்லது அவருடைய அந்த மீடியா சவுக்கு மீடியா என்பது தொய்வை சந்திக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு கருத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.